Happy birthday to you Akhil. Happy birthday Akhil.
ஏ, ரொம்ப thanks Alia. என்னோட ரொம்ப பெஸ்ட் கிஃப்ட் இதான்.
Happy birthday to you. Cake வெட்டு, உனக்காக நானே செஞ்சேன்.
கேக் வெட்டலாமா?
ம் ம்
ம். ஏய், சூப்பரா பண்ணிருக்க ஆழியா, வெரி குட்.
ம் ஆ!
ஐயோ,
ம்
ஏன் இப்படி பண்ண?
வழக்கமா பர்த்டேக்கு தானே கேக் பேக் பண்ணுவாங்க. இந்த பேக்குக்கு நான் ஒரு கேக் பண்ணியிருக்கேன். பிராங்க்.
ம்
உனக்கு நான் பர்த்டே சர்ப்ரைஸ் தரேன்டா. டிசப்பாயிண்ட் பண்ணிட்டா பாரு.
ஆமாம், பெரிய கிஃப்ட்டு, பெரிய சர்ப்ரைஸு. என்ன பண்ணுவீங்க? கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவீங்க, சாம்பார் இட்லி வாங்கி கொடுப்பீங்க, புது ட்ரெஸ்ஸை போட்டு ஸ்கூலுக்கு போய் எல்லாருக்கும் சாக்லேட் கொடுன்னு சொல்வீங்க. இது ஒரு பர்த்டே செலப்ரேஷனா?
இதுக்குன்னு இந்த பர்த்டேவை நான் அவனுக்கு சூப்பர் சர்ப்ரைஸா ஆக்குறேனா இல்லையான்னு பாரு. ஸ்பெஷலா உன்னை இடத்துக்கு வெளில கூட்டு போறேன்டா.
டேய், ஒன்றும் பண்ண மாட்டாங்க, நம்பாத.
உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் பண்ணலாம்டா. பிடிச்ச ஃபுட்டெல்லாம் சாப்பிடலாம்.
ம்
ம், பார்க்கலாம் பார்க்கலாம்
நம்ம போறோம், உன் பர்த்டேவை நான் ஸ்பெஷல் ஆக்குறேன். ஓகே?
ம் ம்
யார் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம் என்ன பெரிய சர்ப்ரைஸ்னு.
வாடா அகில், சில பேர் பொறாமையில பொங்க போறாங்க.
ஆமாம்மா.
எப்படி?
ம்
அகில், ஓவர் எக்ஸ்பிரஷன் உடம்புக்கு ஆவாதுரா, பார்த்துட்டல, ஒழுங்கா வா போகலாம்.
என்ன என்ன வீட்டுக்கு போலாம்?
இன்னும்
இந்த பாருடா, இந்த பார், என்ன இங்க இருக்கிற எல்லா கேம்ஸையும் அவனை விளையாட வச்சு அவனை நான் ஸ்பெஷல் ஆக்குறேனா இல்லையான்னு பாரு.
டேய் அகில்.
வாடா போலாம்.
வாங்கம்மா போலாம்.
ம்
போ போ போ, என்ஜாய். எப்படிடா கார்லயே கூட்டு போறேனா?
ம் செம்மம்மா.
ம் அங்கே பாருங்கம்மா,
ஏய்
ம்
ஏய், அங்க பாத்தியா? ஐயோ, ஆழி ஆழி, அங்க பாரு அங்க பாரு, பிங்க் கலர்.
பிங்க் கலர் நல்லா இருக்குமா?
எக்ஸைட்டே ஆக மாட்டேன். நீ பாருடா அகில், செம்மையா இருக்குல்ல?
அங்கே பாருங்க.
எப்படி கார்லயே கூட்டிட்டு வந்தனா?
ம் நான் நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ரைடு விட்டீங்களா, அங்கே போய் விட்டுருங்க, அதான் நல்லா இருந்துச்சு.
குங்குய குங்குய ஆ குங்குய குங்குய ஆ.
ம். <laughs> இதுவும் நல்லா தான் இருக்கு.
ஆலியா, எப்படி இருக்கு அந்த ரைடு? அடுத்த ரைடு போலாமா?
அது போலாம். என்னடா ரைட்லாம் என்ஜாய் பண்ணியா?
ம், நல்லா தான் இருந்துச்சு. ஆனா நீ இன்னும் என் பர்த்டே கிஃப்டே தரல.
அதான் நேற்று கேக் வெட்டணுமேடா.
எது அந்த ஒரு கேக்கா? ஃபேக் கேக் வச்சு என்ன பிராங்க் பண்ணிட்ட. எனக்கு தெரியாது, நீ கிஃப்டே கொடுத்தாகணும்.
சரி ஒன்று பண்ணலாம். நான் உனக்கு இந்த ட்ராம்போலின் பார்க்கில் ஒரு சில சேலஞ்சஸ் கொடுப்பேன்.
ம்,
அதில் நீ வின் பண்ணிட்டேன்னா நான் உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன். டீல் ஓகேவா?
அதான் அசால்ட்டு. சரி, கிஃப்ட்டுங்க.
சர்ப்ரைஸ்னா யார் அகில் சொல்வாங்க?
ஏ ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்ல.
சரி, என்னோட ரோப்ளாக்ஸ் கேமில் நான் சேர்த்துக்கிறேன்.
ஏ சூப்பர். வா, என்ன சேலஞ்ச் சொல்லு, வா போலாம்.
ம்,
ம்
ஏய், எங்க போனீங்க ரெண்டு பேரும்? எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது உங்களுக்கு?
இப்போதாம்மா ஒரு சின்ன ரைடு முடிச்சுட்டு வந்தோம்.
ம்
அடுத்து என்ன?
மா, நிறைய சேலஞ்சஸ் டிராம்போலின் பார்க்ல இருக்குமா?
ஏய், அதெல்லாம் இருக்கட்டும். ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த பாருங்க, இந்த ரைட்ல உங்களை கூப்பிட்டு வந்திருக்கேன். முதல்ல இந்த ரைட்ல நம்ம மூணு பேரும் ஒண்ணா போலாம், அதுக்கப்புறம் அங்க போலாம், ஓகேவா?
அம்மா இது மொக்கையா இருக்கும்மா.
ஒன்னும் இல்ல, ஒரு வாட்டி என் கூட வந்து பாரு, அதுக்கப்புறம் அடுத்தடுத்து போலாம், ஓகேவா?
ம்,
வாங்க.
சரி வாங்க போலாம்.
என்னடா அகில் இதுக்கெல்லாம் ஓகே சொல்லிட்ட?
அம்மா நம்மளுக்காக எவ்வளோ பண்றாங்க. வா, எல்லாம் அடிச்சு துவம்சம் பண்ணி வந்துடலாம்.
அதுவும் கரெக்டு தான்.
ஆலியா, உனக்கு பயமா இருந்தா என்ன பிடிச்சிக்கோ, நான் ரொம்ப ஸ்ட்ராங்கு.
என்னடா பேர் இது, தகாடா தகரடாபான்னு? இதுக்கெல்லாம் யாராச்சும் பயப்படுவாங்களா? கம்னு இரு.
ம் ம் பெரிய ஆள் தான். ஏ புடிச்சுக்கோ. ஓ
<laughs>
ஐயோ,
ஆ ஆ.
என்னடி மூஞ்ச மாறுது?